எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்காக புதிதாக வெளியிடப்பட்ட வாக்காளர் பெயர் பட்டியலில் தம்முடைய பெயர் இடம்பெற்றுள்ளதா? தம்முடைய பெயர் எந்த பாகம் எண்ணில் இடம்பெற்றுள்ளது? தம்முடைய பெயர் எந்த வரிசை எண்ணில் இடம்பெற்றுள்ளது? நம்முடைய வாக்குச்சாவடி எண் என்ன? நம்முடைய வாக்குச்சாவடி எந்த இடத்தில் அமைந்துள்ளது? இது போன்ற விவரங்களை நாம் எவ்வாறு கண்டறிவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் voter helpline அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. இப்போ சர்ச் கொடுங்க. இப்போ voter helpline election commission of India அப்படின்ற ஆப்பு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுவதற்கு இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இன்ஸ்டால் அப்படின்னு இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஆப்பை வந்து நீங்கள் இங்கேயே ஓப்பன் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். இல்லை ஆப்பை விட்டு வெளியே வந்துடுங்க. இப்போ இதுதான் ஓட்டர் ஹெல்ப்லைனோட ஆப்போட லோகோ. அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஸ்கிப் லாகின் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் மேலே பார்த்தீங்கன்னா search your name in electoral roll அப்படின்னு இருக்கும். அது பக்கத்தில் சர்ச் சிம்பிள் இருக்கும். அதை டச் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாக்காளர் பெயர் பட்டியலில் உள்ள பெயரை சர்ச் பண்ணுவதற்கு மொத்தம் நான்கு வகையில் நம்ம சர்ச் பண்ண முடியும். அதில் முதல் ஆப்ஷனாக வந்து நம்முடைய ஃபோன் நம்பர் மூலமாக எவ்வாறு சர்ச் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா சர்ச் பை மொபைல் அப்படின்னு இருக்கும். இது வந்து டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆகிருக்கும். இப்போ செலக்ட் ஆகலைன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டேட் அப்படின்னு இருக்கும். உங்களுடைய மாநிலத்தின் பெயரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ அது எவ்வாறு அப்படின்னா பக்கத்தில் ஒரு டவுன் ஏரோ மார்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் மாநிலத்தை இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே நீங்கள் வாக்காளர் அடையாள அட்டை நீங்கள் பதிவு செய்யும் பொழுது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே சென்ட் ஓடிபி அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு வந்து ஒரு ஓடிபி உங்களுக்கு வரும். கீழே ப்ளீஸ் என்டர் ஓடிபி அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல உங்களுடைய ஓடிபி எண்ணை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. ஓடிபியை டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய சர்ச் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்மளுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிவிட்டு அது கீழே நம்முடைய பெயர், நம்முடைய வயது, பாலினம், பெற்றோர் பெயர், அது கீழே அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி பெயர் கொடுத்துருப்பாங்க. அது கீழே வந்து பார்லிமெண்டரி கான்ஸ்டிடியூன்சி பெயர் கொடுத்துருப்பாங்க. அது கீழே நம்முடைய மாவட்டம், அது கீழே நம்முடைய மாநிலம், இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அது கீழே பார்ட் நம்பர் என்று சொல்லக்கூடிய பாகம் எண் அதை கொடுத்துருப்பாங்க. அது கீழே வந்து பார்ட் நேம் நம்முடைய பகுதியோட பெயர் கொடுத்துருப்பாங்க. அது கீழே வந்து சீரியல் நம்பர் என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பெயர் பட்டியலில் நம்முடைய வரிசை எண் என்ன அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா போலிங் ஸ்டேஷன், அதாவது நம்முடைய வாக்குச்சாவடி அமைந்துள்ள இடம் என்ன, அதோடைய பெயர் என்ன, இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்தது புதிதாக வெளியிடப்பட்ட வாக்காளர் பெயர் பட்டியலில் நம்முடைய பெயரை நம்முடைய வாக்காளர் அடையாள அட்டை என்று சொல்லக்கூடிய ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய பார்கோட் அல்லது கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுவது மூலமாக நம்ம பார்க்க முடியும். அதை எவ்வாறு அப்படின்றத பார்க்கலாம். இதில் ரெண்டாவது option search by bar Q R code அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பார்கோட் அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். இப்போ ஒன்லி this time அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அலோ கொடுங்க. இப்போ உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில் பார்கோடு இருந்துச்சுன்னா பார்கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். இல்லை கியூஆர் கோடு இருந்துச்சுன்னா கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு நடுவில் ஒரு ரெட் கலரில் ஒரு லைன் இருக்கும். அந்த லைனை நீங்கள் கரெக்டாக அந்த பார்கோடு அல்லது கியூஆர் கோடில் வச்சு நீங்கள் ஸ்கேன் பண்ணணும். இப்போ என்னோடய ஓட்டர் ஐடியில் பார்கோடு இருக்குது. இப்போ நான் அதை ஸ்கேன் பண்ணுறேன். இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்முடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா புதிதாக வெளியிடப்பட்டுள்ள நம்முடைய வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் மற்றும் அது தொடர்பான விவரங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் நன்றாக ஒரு முறை சரி பார்த்துக்கோங்க. அடுத்தது புதிதாக வெளியிடப்பட்ட நம்முடைய வாக்காளர் பெயர் பட்டியலில் நம்முடைய பெயரை சர்ச் பண்ணுவதற்கு சில விவரங்களை உள்ளீடு செஞ்சு அதன் மூலம் நம்முடைய பெயரை நம்ம சர்ச் பண்ண முடியும். அதை எவ்வாறு அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஆப்ஷன் சர்ச் பை டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே first name, middle name if any அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது கீழே உங்களுடைய பெயரை இந்த இடத்துல ஆங்கிலத்தில் டைப் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய ஓட்டர் ஐடியில் எவ்வாறு பேர் இருக்கோ அதே போல் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே லாஸ்ட் நேம் அப்படின்ற பாக்ஸில் எதுவுமே டைப் பண்ண வேணாம். அது கீழே ரிலேட்டிவ்ஸ் ஃபஸ்ட் நேம், அதாவது உங்களுடைய ஓட்டர் ஐடியில் ரிலேட்டிவ்ஸ் அப்படின்ற இடத்துல என்ன பேர் கொடுத்துருக்கீங்களோ அந்த பேரை இந்த இடத்துல கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இடத்துல உங்களுடைய அம்மா அல்லது உங்களுடைய அப்பா அல்லது கார்டியன் என்று சொல்லக்கூடிய பாதுகாவலர் இவற்றில் நீங்கள் எந்த பெயர் வந்து கொடுத்துருக்கீங்களோ அந்த பேரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க.
அது கீழே relatives last name if any அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் எதுவும் பதிவு செய்ய தேவையில்லை. அடுத்து அது கீழே பார்த்தீங்கன்னா ஏஜ் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய வயதை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே செலக்ட் ஜெண்டர், அதாவது நீங்கள் மேலா ஃபீமேலா இல்லை தேர்ட் ஜெண்டரா, இதில் நீங்கள் ஒன்றை செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாநிலத்தை நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதை இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணணும். அதை இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் உங்களுடைய நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியில் வரீங்க அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா டீட்டெயிலும் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் கீழே சர்ச் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்தோடனே உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் கொடுத்துருப்பாங்க. அது கீழே உங்களுடைய பெயர் கொடுத்துருப்பாங்க. அது தொடர்பான விவரங்கள்லாம் கீழே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் நன்றாக ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது புதிதாக வெளியிடப்பட்ட வாக்காளர் பெயர் பட்டியலில் நம்முடைய பெயரை சர்ச் பண்ணுவதற்கு நம்முடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் அதன் மூலமாக நம்முடைய பெயரை வந்து சர்ச் பண்ண முடியும். அது எவ்வாறு அப்படின்றத பார்க்கலாம். இதில் நாலாவது option search by EPIC number அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா என்டர் your Epic number, அதாவது இந்த இடத்துல உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே சர்ச் கொடுங்க. இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்முடைய ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க. அது கீழே நம்முடைய பெயர் கொடுத்துருப்பாங்க. அது தொடர்பான விவரங்கள்லாம் கீழே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் நன்றாக ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் புதிதாக வெளியிடப்பட்ட வாக்காளர் பெயர் பட்டியலில் நம்முடைய பெயர் மற்றும் அது தொடர்பான விவரங்கள் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.